வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலில் உணவகங்கள் மற்றும் ஃபாஸ்ட் ஃபுட் உணவுகள் தயாரிப்பதற்கான இலவச பயிற்சி வந்து வழங்க இருக்கிறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட் ஃபுட் மேக்கர் ட்ரைனிங்கிறது தான் அதோட கோர்ஸோட நேமு. இது எங்கே கொடுக்குறாங்க, இதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்கள் ஊரில் நடக்கக்கூடிய ஃப்ரீ கோர்ஸ் பற்றின இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிய வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த நவீன காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணுங்கிற ஒரு ஐடியா வந்து மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அவங்களுக்கு இந்த ஃபுட் பிஸ்னஸ்ங்கிறது பார்த்திங்கன்னா இன்றைய லெவலில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஊர்களையுமே ரொம்பவே ஃபாஸ்ட்டாக வந்து டெவலப் ஆகிட்டு வர பிஸ்னஸ் என்னென்னு பார்த்திங்கன்னா ஃபுட் பிஸ்னஸ் தான். அதுலேயும் இந்த ஃபாஸ்ட்டு ஃபுட்டுங்கிற இமீடியட் உணவுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்கோப் வந்து இருக்குது. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு ட்ரைனிங்கை கொடுத்து அவங்கள வந்து தொழில் முனைவோர் ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த கோர்ஸ் வந்து வழங்குறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியோட ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி திட்டத்தின் கீழ் தான் இந்த பயிற்சி வந்து வழங்க இருக்கிறாங்க. முற்றிலுமான இலவசமான பயிற்சி இது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக இது வந்து ஃப்ரீ கோர்ஸ் தான். அது அதான் 10 டேஸ்க்கு வந்து இந்த கோர்ஸ் வந்து நடத்துகிறாங்க. ஒரு முழு நேர பயிற்சி, அதாவது 9:30 மணி முதல் 5:30 மணி வரை ஒரு முழு நேர பயிற்சியாக தான் இது வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. காலை மாலை தேநீர் வழங்கப்படும், மதிய உணவுமே உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. ஸோ படித்து முடித்தவுடன் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட சான்றிதழ் உங்களுக்கு வந்து வழங்கப்படும். ஸோ இதை வந்து ஒரு பேங்க் நடத்துறதுனால உங்களுக்கு இதை சார்ந்த தொழில் தொடங்குறதுக்கு உடனடியாக கடன் வசதி பெற்றுத்தரப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த கோர்ஸ் நடைபெறது எங்கே பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்டில் தான். ஸோ இதை பற்றின மேலும் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியும்னு நினச்சிங்கன்னா கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து அந்த கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் என்னங்கிறத கேட்டுக்கலாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் தெரியணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்ஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.